Mayiladuthurai மாவட்டத்தில் முன்பட்ட குறுவை சாகுபடி பணிகள் தீவிரம். தமிழக அரசின் மும்முனை மின்சாரம் தொடர்ந்து வழங்காமல் குறைந்த அழுத்த மின்சாரம் காரணமாகவும் தண்ணீர் பாய்ச்ச முடியாமல் விவசாயிகள் அவதி. கண்டித்து விவசாயிகள் சாலை மறியல். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த ஆண்டு 93,000 ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை, குத்தாலம், தரங்கம்பாடி, சீர்காழி ஆகிய 4 தாலுகாவில் சுமார் 25,000 மின்னோட்டங்களை பயன்படுத்தி நிலத்தடி நீர் மூலம் முன்பட்ட குறுவை சாகுபடி பணிகளை விவசாயிகள் துவக்கியுள்ளனர். நிலத்தடி நீர் மூலம் வயலுக்கு நீர் பாய்ச்சி சேடை வைத்து உழவு செய்தல், அண்டை வெட்டுதல், நிலத்தை சமன்படுத்துதல், நாற்றாங்கால் வைத்தல் ஆகிய பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதற்காக தினமும் 12 மணி நேரம் தடையில்லா மும்முனை மின்சாரம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கூறி வந்த நிலையில் பகலில் 6 மணி நேரமும் இரவில் 6 மணி நேரமும் மின்சாரம் வழங்கப்படுவதாக மின் வாரியம் அறிவித்துள்ளது. ஆனால் குறிப்பிட்டபடி மின்சாரம் வழங்கப்படாத நிலையில் விட்டு விட்டு மின்சாரம் வழங்கப்படுகிறது. அந்த மின்சாரமும் 240 வோல்ட்டுக்கு பதிலாக 100 முதல் 110 வோல்ட் மின்சாரம் மட்டுமே குறைந்த மின்னழுத்தத்தில் விநியோகம் செய்யப்படுகிறது. இதனால் மின் மோட்டார்கள் இயங்கவில்லை. இதன் காரணமாக தொடர்ந்து வயலுக்கு நீர் பாய்ச்ச முடியாமல் பாதி தண்ணீர் பாய்ந்த நிலையில் மீதி வயல்கள் காய்ந்த நிலையில் உள்ளது. ஆற்றாங்கால்கள் கருவதாகவும் கடும் வெயில் காரணமாக தண்ணீர் ஆவியாகி விடுவதால் தண்ணீர் தேவை அதிகரித்துள்ளதாகவும் 12 மணி நேரம் மும்முனை மின்சாரம் தடையின்றி வழங்குவது உடன் சரியான மின் அழுத்தத்தில் மின்சாரம் விநியோகிக்க வேண்டும், இல்லை என்றால் விவசாயிகள் பெருத்த நஷ்டத்தை சந்திக்க வேண்டும் என்றும் வேதனை தெரிவித்துள்ளனர். கருகும் பயிர்களுக்கு தண்ணீர் விடுவதற்காக மும்முனை மின்சாரம் 12 மணி நேரம் வழங்க வலியுறுத்தி டெல்டா பாசன விவசாயிகள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கம் ஆகியவற்றின் பிரதிநிதிகள் ஏராளமான விவசாயிகள் கால்டாக்ஸ் ரோடு சந்திப்பில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வருவாய்த்துறையினர் மற்றும் மின் வாரியத்தினர் விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள் உடன் பேச்சுவார்த்தை நடத்தி 12 மணி நேரம் மின்சாரம் வழங்குவதாக.